ஐயா, நீங்கள் நிலம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அதாவது பரவாயில்ல, அது என்ன ஒன் ப்ளஸ் ஒன் நிலம் ஃப்ரீங்கிறீங்க, அது எப்படி வாய்ப்பு எங்கே இருக்குது? இந்த பாயிண்ட் சரிங்கய்யா. நீங்கள் கேபிட்டல் ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிலம் வாங்கினா எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? மார்க்கெட்டிங்கில் எங்களை உள்ள வர்றதுக்காக கேட்குறீங்களா, இல்லை ரியலாகவே ஒரு நிலத்துக்கு பணம் பணம் கட்டினா ரெண்டு நிலம் எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தருவீங்களா? அருட்பெரும் ஜோதி. ஒவ்வொரு உயிரும் தனக்காக சொந்தமாக ஒரு நிலம் வேண்டும், வீடு வேண்டும், எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருப்பார்கள். நமது பெற்றோர்களும் நமக்கு அதைத்தான் நம்ம பிறந்ததுலேருந்தே சொல்லுவாங்க, எப்படியாவது சாமி ஒரு நிலம் வாங்கிரு, எப்படியாவது சாமி ஒரு வீடு கட்டிருன்னு சொல்லுவாங்க. நான் அப்படித்தான் கட்டினேன். ஸோ நான் கட்டினதுக்கப்புறம் நம்மளோட பணவளக்கலை பயிற்சியில் வரக்கூடிய நிறையா பேர்த்திற்கு நிலம், இடம், வீடு வாங்குவதற்கு என்னென்ன விஷயங்களை செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் கொண்டு வர முடியும் நிறைய ஐடியா கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஐடியாக்கள் மூலமாக என்ன ஃபாலோ பண்ண நிறைய பேர், நூற்றுக்கணக்கான நபர்கள் சொந்த நிலமும் சொந்த வீடும் வாங்கியிருக்காங்க. அதை நான் நிறையா டெஸ்டிமோனியில் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ இந்த எண்ணங்கள் ஓட்டத்தை நான் ஸ்பிரிச்சுவலாக சொல்லிகிட்டு இருக்கிறத ஒருத்தர் ப்ராக்டிக்கலாக செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரை நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தேன். அதற்கப்புறம் கடந்த ஒரு வருஷமாக அவர் வெவ்வேறு தருணத்தில் வெவ்வேறு நிகழ்வில் சந்திக்கும் போது உங்கள் கனவும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதை ப்ராக்டிக்கலாக இன்னும் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு நியூ ப்ராஜெக்டை பற்றி பேசினார். ஒரு நிலம் ஒவ்வொரு தமிழனுக்கும் வரணும், அவனுக்கு சொந்தமாக ஒரு நிலத்தை கொடுக்கணுங்கிறதா என்னோட கனவு, அதற்கு நான் நிறைய ஆப்ஷனோட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறேன்னு சொன்னார். இது நல்லா இருக்கே அப்படின்னு நான் பேசினதை சும்மா மலேசியா வந்தோம், வேற ஒரு விஷயத்திற்காக பேசிகிட்டு இருந்தோம், அதையே ஒரு பதிவை நம்ம அன்பர்களுக்கு அனுப்பலாம். யாராவது நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த நிலம் வாங்குறதுக்கு இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது இல்லாமல் இவரை வைத்து நான் நிறைய நிலம் சார்ந்த விழிப்புணர்ச்சி பதிவுகளையும் உங்களுக்காக வருங்காலத்தில் பதிவு செய்ய போகிறேன். இப்போ அவரை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தோடு அவர் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அவர் டாக்டர் பாண்டியன். அவரோட ஆரிஜின் வந்து சேலம், இப்போ சென்னையில் மிகப்பெரிய அளவில் இருக்கார். இது ஸ்பெஷல் என்னென்னா, இவர் ஐயாயிரம் ஏக்கரை தன் கூட ஓனாக அவர் பேரில் வச்சுருக்கார். அந்த ஐயாயிரம் ஏக்கர் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன ஊர்லேயும் நிறைய ப்ராஜெக்டை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதன் மூலமாக ஒரு சொசைட்டியை கிரியேட் பண்ணி ஒரு சாதாரண மனிதனையும் அசாதாரணமான செல்வ செழிப்புக்கு கொண்டு வரணும். அதாவது ஒருத்தன் பத்து வருஷம் உழைச்சி கனவை அடைகிறதுக்கு அதே உழைப்பை இவங்க சொல்கிற வழிமுறையில் செஞ்சோம்னா இரண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகளில் அடைய முடியும். இது மேஜிக்கெல்லாம் இல்லை, உண்மையான உழைப்பு, சரியான திட்டம் தீட்டுதல், அதற்கான சிஸ்டத்தை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷனை ஃப்யூச்சரில் ஏற்படுத்த போகுது. அதை முன்கூட்டியே நம்மளோட ஃபாலோயர் அவங்க இருக்கிறங்காட்டிக்கும், அவங்களுக்கு நிறைய ஆன்மீக ரீதியான வழிநடத்தல் நம்ம செய்கிறங்காட்டிக்கும் நம்ம அன்பர்களுக்கே அதை பதிவு செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்காக நான் அவரை அறிமுகப்படுத்துகிறேன். ஐயா தான் வந்து டாக்டர் பாண்டியன் அவர்கள். அவர்கிட்ட உங்கள் சார்பாக சில கேள்வி கேட்குறேன். ஐயா, நீங்கள் நிலம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அதாவது பரவாயில்ல, அது என்ன ஒன் ப்ளஸ் ஒன் நிலம் ஃப்ரீங்கிறீங்க, அது எப்படி வாய்ப்பு எங்கே இருக்குது?
அதாவதுங்க, நம்மளுடைய எண்ணம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேருனுடைய வாழ்க்கையாச்சும் தன்னுடைய வாழ்நாளில் நம்ம வந்து மாற்றணுங்கிறது நம்மளுடைய குறிக்கோள்.
சிறப்பு.
அந்த வாழ்க்கையில் மாற்றங்கிறது என்ன? பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய வளர்ச்சி தான் மாற்றம்.
ம்
மற்றபடி வேறு எதுவுமே வந்து ஒரு பெரிய விதத்தில் ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றாது. ஸோ இப்போ பொருளாதார ரீதியாக நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றுறங்கிறது என்னென்னா, எல்லாருடைய கனவு வந்து தன் வாழ்நாளில் ஒரு சிறு கால் கலர் கிரவுண்டு நிலமாச்சு தனக்கு சொந்தமாக இருக்கணும்.
வச்சுக்கணும். ம்
அதாவது வீடு கட்டணுங்கிறது தான் எல்லாருடைய கனவாக இருக்கலாம். ஆனால் வீடு கட்ட முடியாமல் போகிறப்ப நிலத்தையாச்சும் சொந்தமாக்கணும்னு நினைப்பாங்க.
உண்மைதான்.
அதுவும் முடியாத ஒரு காலகட்டத்தில் நிறையா பேர் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுதான் இந்த காலகட்டத்திலுடைய சூழ்நிலை நிலவரம். இந்த இடத்துல வந்து இந்த முயற்சியை நம்ம சக்ஸஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை நாம் கையகப்படுத்தி வச்சுருக்கிறோம், பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
சூப்பர்,
அந்த ப்ராஜெக்டை நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னா நமக்கு ஒரு கேபிட்டல் தேவை.
நல்லது.
ஸோ அப்போ அந்த கேபிட்டல் தேவைங்கிறப்ப என்னென்னா, நம்மகிட்ட இருக்கிற ஒரு மொதல் ப்ராஜெக்ட்டு காஞ்சிபுரத்தில் இப்போ வந்து விவேகம் காஸ்மோ சிட்டி அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம் டு செய்யார் ரோட்டில் நாம் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டை மார்க்கெட் பண்ணுறோம்.
ம்
ஒரு கேபிட்டலை ரைஸ் பண்ணால் தான் நாம் எதிர்பார்க்கிற ஒரு அந்த ஐயாயிரம் கோடி ப்ராஜெக்ட் ஐயாயிரம் ஏக்கரை நம்ம வந்து ஒரு
ம் ம் இந்த ப இந்த பாயிண்ட் சரிங்கய்யா. நீங்கள் கேபிட்டல் ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிலம் வாங்கினா எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
அது அது ஆ அது கரெக்டு. நீங்கள் வந்து இப்போ இந்த நிலத்தை வாங்கினா என்ன பெனிஃபிட்டுங்கிறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் நிலத்தை வாங்குறப்ப வெறும் பையர் கிடையாது, நீங்கள் இந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் ஆயிடுறீங்க.
ம் ஓ,
இந்த குடும்பத்தோட உங்களுடைய வளர்ச்சி, இந்த குடும்பம் வளர வளர உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதாவது இன்றைக்கி உள்ளே வந்துடுறீங்க, ஒரு ஒரு பங்குதாரர் மாதிரி ஆயிடுறீங்க.
நல்லது.
ஸோ
ஓ, நான் நிலம் வாங்குறது மூலமாகவே அது ஒரு இன்வெஸ்டர்ஸ் கம் ஷேர் ஹோல்டர் மாதிரி ஆயிரனா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, அது எப்படி பண்ணுவீங்க?
அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ இந்த நிலத்தை வாங்குகிறோம். நீங்கள் வாங்குறப்ப என்ன பண்ணுறோன்னா, உங்களுக்கு இந்த நிலத்தை வாங்குகிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கால் கிரவுண்டு நிலத்தை, இங்கே ஒரு அரை கிரவுண்டு நிலத்தை வாங்குனீங்கன்னா, நம்மளுடைய மதுரையில் இப்போ நம்ம ஜனவரி இருபத்தேழில் லான்ச் பண்ண போகிறோம்.
ம் ம்
இந்த முதல் ஒரு ஆயிரம் ஏக்கரில் ப்ராஜெக்டை லான்ச் பண்ண போகிறோம்.
ம் ம்
அந்த ப்ராஜெக்டில் ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓ
அதாவது சொல்லப்போனால் ஒரு நிலத்துக்கு ஈக்குவலாக ஒரு நிலத்தை ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி.
ஓ, சூப்பர் சூப்பர்.
இது ஏன் நம்மளால் முடியுது அப்படின்னா, இது நம்மளுடைய ப்ராஜெக்ட், நம்மளுடைய லேண்டு.
ம் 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 ம்
இப்போ மற்ற நிறுவனங்கள்லாம் எப்படின்னா, அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி தான் நிறையா.
ம் ம் ம்
யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸு பண்ணக்கூடியவங்க கிடையாது. இது நம்மளுடைய நிலத்தை நம்ம கொடுக்குறனால நாம் இந்த ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம் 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 இல்லை, அது அது ரைட்டுங்கய்யா.
ஒரு லேண்டுக்கு ஒரு லேண்டு ஃப்ரீயாக.
கேட்குறதுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் சொல்கிறதுக்கு உடனே நம்மளே ஒரு நிலம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறது நல்லா இருக்குது. இது மார்க்கெட்டிங்கை மார்க்கெட்டிங்கில் எங்களை உள்ளே வர்றதுக்காக கேட்குறீங்களா, இல்லை ரியலாகவே ஒரு நிலத்துக்கு பணம் பணம் கட்டினா ரெண்டு நிலம் எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தருவீங்களா?
ஒரு இந்த நிலம் வாங்கின உடனே அந்த நிலத்தினுடைய அலாட்மெண்ட் லெட்டர் கொடுத்துருவோம்.
சரிங்க,
அது நம்ம லான்ச் பண்ணின உடனே அது அப்ரூவல் வந்த உடனே தான் ரெஜிஸ்டர் பண்ணி தர முடியும்.
நல்லது.
ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வெயிட் பண்ணணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா அது வந்து ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பிளாட்ஸை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண போகிறோம்.
ம்
ஒரு இன்டகிரேட்டட் டவுன்ஷிப்பு, இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், government school, private school, hospital, இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த நகரம் இன்றைக்கி இந்தியாவிலேயே யாரும் செய்யாத ஒரு மு முயற்சி.
ம் ம்
இதை நம்ம வந்து இருபது வருஷம் முன்னாடியே திட்டமிட்டு இன்றைக்கி நிறைவேற்ற போகிறோம்.
ம் ம்
அந்த நிறைவேற்றுறதுல நீங்கள்லாம் பங்குதாரர்கள், இதை வாங்குறவங்க எல்லாமே பங்குதாரர்கள்.
ஓகே. ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து அங்கே பிளாட்டு கொடுக்கறது மட்டும் கிடையாது.
அதாவது நாங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து பிளாட் கொடுத்துட்றீங்க, அது இல்லாமல் ஒரு வேல்யூடடாக மதுரையில் இன்னொரு அது எவ்வளோ இந்த பிளாட்டுக்கு எத்தனை ரூபா நாங்கள் மினிமம் அமௌண்ட்டு கொடுத்தா இந்த எவ்வளோ நிலம் தருவீங்க?
ஆமாம், இங்கே வந்துங்க ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் நம்ம ஆறு லட்சம் கொடுக்குறோம்.
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்.
இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறுரூவாங்கிற பட்சத்தில் ஆறு லட்ச ரூபாங்கிற அடிப்படையில் தரோம்.
ம் சரிங்க.
இங்கே வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் அந்த ஆறு லட்சம்னு வாங்குறப்போ அங்கே அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறோம்.
ஓகே.
அது வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறப்போ பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ இயர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இதுக்கு ஈக்குவலாக ஒரு மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள வேல்யூ வந்துடும் வேல்யூ வந்துடும்.
அதோட வேல்யூ வந்துடும். ஓகே. இல்லை, இப்போ நீங்கள் அலாட்மெண்ட் லெட்டருங்கிறது ஒரு பேசிக் லெட்டரை கொடுப்பீங்களா, ஏதோ அக்ரிமெண்ட் மாதிரி அதை பண்ணி தருவீங்களா எப்படி?
இல்லை, அக்ரிமெண்ட்டு அக்ரிமெண்ட் அலாட்மெண்ட் லெட்டரில் அது அக்ரிமெண்ட் இருக்கும். இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறோன்னு இருக்கும்.
ம்
நம்ம அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம அந்த அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் தான் ரெஜிஸ்டர் பண்ண தர முடியும்.
ம் ம் ம்
அதுதான் மேட்ரு.
ஓகே ஓகே. அந்த அப்ரூவலுக்காகத்தான் இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த நிலமெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. இந்த ஆஃபரே கொடுக்குறதே வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ரைஸ் பண்ணுறதுக்காகத்தான்.
கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டை ரைஸ் பண்ணுறோம். இது வந்து உண்மையிலே போனால் இவங்களை வந்து அதாவது ஒருத்தர் ஒரு நிலம் வாங்குறதுங்கிறதே ஒரு பெரிய கனவு.
ம்
ஆனால் அப்பேற்பட்டவருக்கு ஒரு ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட், ரெண்டாயிரம் கோடி ப்ராஜெக்டில் ஒரு பங்குதாரராக, ஒரு ப்ரொமோட்டராக, இந்த நிலத்தை வாங்குறதே கஷ்டங்கிறவரை அந்த ஒரு ப்ராஜெக்ட் ப்ரொமோட்டராக நம்ம வந்து உருவாக்குறோம் நம்ம.
ம் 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 ஓகே ஓகே.
அப்போ அவருடைய பலனும் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்களும் எந்த அளவு இருக்கும்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம்.
ரைட்டுங்க ரைட்டுங்க. இப்போ இந்த ஆறு லட்சத்துக்குமே வந்து நீங்கள் நம்மளோட அந்த க வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பேசுனது அதுக்கு ஏதோ லோன்லாம் கூட தர முடியும், ஏற்பாடு பண்ணி தர முடியுங்கிறீங்களா, அது ப்ராக்டிக்கலாக இருக்கா?
கண்டிப்பாக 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 ப்ராக்டிக்கலாக இருக்குது. பட் அது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணி தரலாம்.
ஓகே.
ஆமாம்,
அதாவது மூணு லட்ச ரூபா அட்வான்ஸ் பே பண்ணிட்டோம்னா மூணு லட்ச ரூபா இஎம்ஐலையும் கூட கட்டி நிலத்தை எடுத்துக்கலாம்.
இஎம்ஐ கிடையாது. இது அவுட் ரைட் பண்ண நம்ம இஎம்ஐயில் எடுத்துக்கலாம்.
ம்
பட் இந்த ஆஃபர் வந்து நம்ம அவுட் ரைட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓ ஓ ஓகே ஓகே. இப்போ இப்போ இந்த ப்ராஜெக்ட் எப்போ நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க? இப்போ நாங்கள் எப்போ இப்போவே பணம் கொடுத்தா வாங்கிக்கலாமா? என்ன ஃபார்மாலிட்டி அதுக்கு?
இல்லை, இதை வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய அளவில் வர இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம லான்ச் பண்ணுறோம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஒரு பத்து மணி அளவில் நம்ம லான்ச் பண்ணுறோம்.
பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. ம் ம்
இந்த லான்ச்சுக்கு எல்லாருமே இதில் விருப்பப்படுறவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கலாம்.
ம்
இல்லை அவங்க வந்து அன்னைக்கு நமக்கு கிடைக்காம போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சா முன்னாடியே வந்து பார்த்துட்டு கூட அவங்க வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அவங்களுடைய அட்வான்ஸை கொடுத்து உறுதிப்படுத்துறதுங்கிறனா அவங்க வந்து அதுக்கு ஒரு அட்வான்ஸை கொடுத்து உறுதிப்படுத்திக்கணும்.
ஓகே. அந்த உறுதி உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிறது என்ன?
அந்த அட்வான்ஸுங்கிறது பிளாட்டை பொறுத்து குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து
ஒரு ஓகே, ஒரு பேஸு ஐம்பதாயிரம் கொடுத்தா அதை ஹோல்டு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் அமௌண்ட் ரெடி பண்ணி பேலன்ஸ் நாங்கள் இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட். இப்போ இப்போ நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்காக பண்ணும்போது உங்களோட பேக்கப் என்ன? நீங்கள் என்ன கான்செப்டில் இந்த ப்ராஜெக்டை பண்ணுறீங்க?
இது இத்தனை கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறீங்களா, ஒரு லட்சம் பேர் நோக்கி நம்ம பயணிக்கிறோம்?
ஆ நாங்கள் வந்து இப்போ வந்து I am currently வந்து பார்த்திங்கன்னா chairman of a central government cooperative society.
ஓஹோ,
இப்போ கிட்டத்தட்ட ஆல்ரெடி இப்போயே நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க.
நல்லது நல்லது. ஓகே,
நாம் வந்து என்னென்னா அந்த அடுத்த ஒரு வருஷம் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் கோஆப்ரேஷன் கீழே வந்து பதிவு செய்யப்பட்ட சொசைட்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே பதிவு செய்யப்பட்ட சொசைட்டி.
இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு சொசைட்டியா? ஓ ஓ இந்த நிலம் வாங்கினா நாங்கள் சொசைட்டி மெம்பராக மாறிடுவோம்.
கண்டிப்பாக அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஃபேமிலி மெம்பர் ஆயிடுறீங்க. உங்களுடைய அதாவது தோ அடுத்த வருங்காலங்கள் எல்லாமே தொடர்ந்து பயணம் செய்வீங்க. ஆல்ரெடி நம்ம சொசைட்டியில் பல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்.
என்னென்ன விஷயம் கொடுக்குறீங்க?
மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், பண்ணால் வந்து ஃபைவ் பர்சன்ட் கொடுக்கும், அஞ்சு ஃபைவ் பர்சன்ட் நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி டிடிஹெச், எல்டி, இபி பில்லு, நீங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ட்ராவலு
ம் ஓ, நாங்கள் டே டு டே லைஃப் பயன்படுத்துகிற நிறையா சர்வீஸ் அதில் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக
சரி, அது நான் உங்கள்கிட்ட வாங்கல, எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
அதாவது எல்லாத்துலேயுமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்ல,
ஓ, வெளியே விட இதில் வந்து நிறையா சலுகைகள் கிடைக்கும்.
அதாவது மார்ஜின் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுடைய எண்ணமே வந்து ஒரு ஒரு லட்சம் பேருடைய வாழ்வாதாரத்தை மாற்றுறது தான் நம்மளுடைய குறிக்கோள்.
ஓ ம் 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 ம்
அதனால் என்ன பண்ணுறோம், இந்த நம்ம ஒரு இது இதை வந்து நம்ம ஃப்ரீயாகவும் செய்கிறதா இப்போ நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் நம்மளுடைய வால்யூம் கூட கூட என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய பர்ச்சேசிங் காஸ்ட் குறைய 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 என்ன ஆகுதுன்னா, அந்த அஃபோர்டபிலிட்டி வர்றப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய சேவிங்ஸ் என்பது என்ன ஆகுதுன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்தை சேவ் பண்ணக்கூடிய அளவு அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறும்.
ம் ஓ ஓ ஓ
எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா எல்லா ஒரு தனக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே அவங்க வந்து இந்த மாதிரி குறைந்த விலையில் வாங்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் சேவ் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களோட சேமிப்பு ரெண்டு மடங்கு ஆகிடும்.
ம் ம் நல்லது. ம்
அப்போ என்ன ஆகுது, ரெண்டு மடங்குங்கிறப்ப ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்தை சேவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வருது இல்லைங்களா?
சேவ் பண்ண முடியும். ம் ம் ம்
ஸோ இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி அது மூலமாக ஒரு சமுதாய புரட்சி பண்ணுறது தான் என்னுடைய நோக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஸோ அன்பு அன்பர்களே, இந்த பதிவு வந்து இதோட நிறைவடையுது. ஏன்னா நிறைய நேரங்கள் எடுத்தாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நான் இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் கூடயே உட்காந்து ரிசர்ச் பண்ணி நிறையா பதிவுகளையும் பதிவு செய்கிறோம். இது not only ஐயாவோட நிலத்தை செ சேல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லை. ஒவ்வொரு தமிழனுக்கும் நல்லா அவன் சொந்தமாக நிலத்தை வாங்கணும்னா என்ன டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படிங்கிறத எல்லாமே பதிவும் செய்ய போகிறோம். இப்போ இந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதமான நிகழ்வும் வச்சுருக்காங்க காஞ்சிபுரத்தில். ஸோ காஞ்சிபுரம் மட்டும் இல்லை, நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஒரு சிறு தொகையில் ரெண்டு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதோடு சேர்ந்து ஒரு சொசைட்டியில் மெம்பருக்கான வாய்ப்பும் கிடைக்கும். நம்ம பதிவு நிறையா பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒரு லட்சம் அன்பர்களுக்கு நம்மளோட பயிற்சி வகுப்பை கொண்டு போய் சேர்த்தி பத்தாயிரம் நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களை உருவாக்கணும். ஆயிரம் லட்சாதிபதிகளையும் நூறு கோடீஸ்வரர்களை உருவாக்குறதா என்னோட எண்ணம். இது நான் கடந்த பத்தாண்டுகளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி முப்பதாயிரத்தி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதற்கு இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாமே அறிமுகப்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு முன்கூட்டியே சில விஷயங்களை கணிச்சு நம்ம செயல்படும் போது பெரும் வெற்றி அடைய முடியும். ஸோ உங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நிலம் வேணும், அதுவும் அந்த நிலத்தின் மூலமாக ஒரு வளர்ச்சியும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஐயாவோட விவரங்கள் எல்லாமே நான் வந்து இங்கே கீழே ஸ்கோர்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன், அதை பாருங்கள். போய் நேரடியாக நீங்கள் நிறைய கேள்விகள் கேளுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆறு லட்ச ரூபாய் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபோனே வந்து இப்போ ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வந்துடுது. கொஞ்சம் சூதானமாக இருந்து பணத்தை கொஞ்சம் இழுத்து பிடிச்சோம்னா கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம பணவழக்கில் வரவங்களுக்கு வாயை கட்டி வயிற்ற கட்டி எப்படியாவது கடன் அடைச்சிருங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் கடனை அடைக்க அடைக்க இந்த மாதிரி வளர்ச்சிக்கான விஷயத்தில் கொஞ்சம் விதையை போட்டுட்டோம்னா இன்றைக்கி விதையாக இருக்கலாம், நாளைக்கு அது விருட்சமாகும். அப்படி ஆகும்போது அதன் மூலமாக தான் செல்வ செழிப்பாகும். பெரும் கோடீஸ்வரர்கள்லாம் வெறும் உழைப்பை மட்டும் நம்பாமல் உழைப்பில் வரக்கூடிய வருமானத்தை பேசிவ் இன்கம்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விதத்தில் மரசு மறைச்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அது வருங்காலத்தில் பெரிய வெற்றியை தரும். அதுபோல் உங்களுக்கும் வெற்றியை தர இதை பயன்படுத்திக்கங்க. மீண்டும் இதை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களோட பதிவு பதிவு செய்கிறேன். இதை பற்றி வேறு ஏதாவது விஷயம் வேணாலும் நம்மளோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். கேள்வி கேட்டிங்கன்னா அவங்க நிறுவனங்களிலிருந்து யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட பேச வைக்கிறதுக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தரேன். வாய்ப்பு இருக்கிறவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மதுரையில் இருக்கிறவங்க, லைக் செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அனைவருக்குமே இது இமீடியட்டாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். காஞ்சிபுரம் செங்கல்பட்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இதை பற்றி விவரங்கள் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா உங்களை சந்தித்ததில்.
வணக்கம், நன்றி, வணக்கம்,
மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
வணக்கம்.
ஒரு சொசைட்டினா அது சாதாரண சொசைட்டியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது எவர்ஷைன் கோஆபரேட்டிவ் சொசைட்டி. தமிழ்நாடு திரும்பி பார்க்குற மாதிரி மெகா ப்ராஜெக்ட்ஸ லான்ச் பண்ற சொசைட்டி. வேற லெவல்ல ரெடி ஆகுங்க. வர பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட்ல நம்ம விவேகம் கோஸ்மோ சிட்டி ப்ராஜெக்ட பிரமாதமா லான்ச் பண்றோம். ஆன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் பிளாட்ஸ் மட்டும் தான். இப்பதான் விஷயமே இருக்கு. பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் லான்ச் அப்போ நீங்க விவேகம் கோஸ்மோ சிட்டில ஒரு பிளாட் புக் பண்ணா மதுரையில இருக்கிற நம்ம ஆயிரம் ஏக்கர் இன்டகிரேட்டட் டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் இந்திரபிரஸ்தம்ல ஃபைவ் லேக்ஸ் வர்த் உள்ள சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஃப்ரீயா தரும். No lottery, no lucky draw, direct benefit from the society. இந்த offer February twenty second advance book பண்ணி ஒன் மந்த்ல ரெஜிஸ்டர் பண்றவங்களுக்கு மட்டும்தான். எவர்ஷைன் சொசைட்டிக்கு எப்பவுமே உங்க ஃபியூச்சர் தான் ரொம்ப முக்கியம். Don't miss this golden opportunity. இன்னைக்கே கால் பண்ணுங்க. சொசைட்டியோட இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை பர்ச்சேஸ் பண்ணி உங்க ஃபியூச்சரை செக்யூர் பண்ணுங்க. Our website W W W dot E M C S L dot in. For more details, contact us.